சீதாவின் வாழ்வை உயர்த்திய சேமிப்பு. ஏழைக் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சீதா தன் திருமணம் சிறப்பாக நடைபெற அவள் செய்த சாதனை என்ன? கதையை கடைசி வரை தொடர்ந்து கேளுங்கள், உண்மை விளங்கும். சீதா சிறுவயதில் இருந்தே சிக்கனமான பழக்கம் உடையவள். அவளுக்கு கிடைக்கும் சொற்ப பணத்தையும் வீணாக்காமல் ஒரு உண்டியலில் போட்டு சேமித்து வந்தாள். மற்ற குழந்தைகள் எல்லாம் அந்த பணத்தில் மிட்டாய் வாங்கி சாப்பிடும்போது சீதா மட்டும் தனது சேமிப்பை பொக்கிஷமாக பார்த்தாள். நாட்கள் உருண்டோடின. சீதா வளர்ந்து பெரியவளானாள். ஒரு நாள் விளையாட்டாக அந்த உண்டியலை உடைத்து பார்த்தபோது அவளுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அதில் கணிசமான தொகை சேர்ந்திருந்தது. தன் சேமிப்பின் அருமையை உணர்ந்த சீதா அந்த பணத்தை என்ன செய்வது என்று யோசித்தாள். அக்கம் பக்கத்தினர் தபால் நிலையத்தில் சேமிப்புக் கணக்கு ஆரம்பித்தால் பணம் பெருகும் என்று கூறினர். உடனே சீதாவும் தனது சேமிப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு தபால் நிலையத்திற்குச் சென்றாள். அங்கு ஒரு சேமிப்பு கணக்கை தொடங்கி அந்த பணத்தை அதில் போட்டாள். ஒவ்வொரு மாதமும் கிடைக்கும் சிறு தொகையையும் அதில் தவறாமல் செலுத்தி வந்தாள். காலம் வேகமாக ஓடியது. சீதாவிற்கு திருமண வயது வந்தது. அவளுடைய பெற்றோர் அவளுக்கு நல்ல வரன் பார்த்து திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். வரன் நல்ல வசதியோடு இருந்தாலும் திருமணச் செலவுகள் அதிகமாக இருந்தன. சீதாவின் தந்தை அதற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதையறிந்த சீதா மிகவும் வருத்தப்பட்டாள். அப்போதுதான் சிறு வயதில் தான் சேமித்த பணம் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. உடனே தபால் நிலையத்திற்குச் சென்று தனது சேமிப்புக் கணக்கை பார்த்தாள். அதில் 2 லட்சம் ரூபாய் சேர்ந்திருந்தது. அந்த பணத்தை பார்த்ததும் சீதாவிற்கு அளவில்லாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. தனது பெற்றோரிடம் சென்று இந்த விஷயத்தைச் சொன்னாள். அவர்கள் முதலில் நம்பவில்லை. பிறகு சீதா அவர்களை தபால் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று கணக்கை காட்டினாள். அவ்வளவு பெரிய தொகையை பார்த்ததும் சீதாவின் பெற்றோர்கள் ஆச்சரியத்தில் உறைந்து போயினர். அவர்கள் சீதாவின் சிக்கனமான பழக்கத்தையும் தொலைநோக்கு பார்வையையும் எண்ணி வியந்தனர். அந்த பணம் திருமணச் செலவுகளுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை தவிர்க்கப்பட்டது. சீதாவின் திருமணம் சிறப்பாக நடந்தது. அவளுடைய சேமிப்பு பழக்கம் சரியான சமயத்தில் அவளுக்கும் அவள் குடும்பத்திற்கும் உதவியது. திருமணத்திற்கு வந்திருந்த உறவினர்களும் நண்பர்களும் சீதாவின் சேமிப்பு பழக்கத்தை பாராட்டி பேசினர். சீதாவும் தனது சிறுவயது சேமிப்பு எவ்வளவு பெரிய உதவியாக இருந்தது என்பதை உணர்ந்து மேலும் சிக்கனமாக இருக்க முடிவு செய்தாள். இந்த நிகழ்வு சீதாவின் வாழ்க்கையில் சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்திய ஒரு இனிமையான அத்தியாயமாக அமைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு மற்றும் நீதி கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.